அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அகிலன் எழுதிய நூல்களில் ஒன்று டேஸ் விளக்கு. பாவை விளக்கு. 2. இடமிருந்து வலம். வேஷம் அவதாரம். அவதாரம். 2. மேலிருந்து கீழ். பல இஸ்லாமிய நாடுகளின் முக்கிய மொழி அரேபியா. ஆ இருக்கு ரே பி யா. 5. இடமிருந்து வலம். கண் டேஸ் சூரிய நமஸ்காரம் செய்வதா? கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வதா? கண் கெட்ட பின். கெட்ட பிற்கு இன்னு. 1. மேலிருந்து கீழ். ஆண்கள் தங்கள் சட்டை டேஷில் மொபைல் போனை வைத்துக்கொள்வது வழக்கம். தங்கள் சட்டை பாக்கெட்டில். பா இருக்கு இ கே இருக்கு இட் பாக்கெட்டில். 6. இடமிருந்து வலம். எதிர்காலத்தை சரியாக யூகித்து சொல்பவரை டேஸ் தரிசி என்பதுண்டு. தீர்க்க தரிசி. தீர்க்க தி இர் இக்க தீர்க்கதரிசி. 4. மேலிருந்து கீழ். உடலின் ஒரு பகுதியை செயலற்று போக வைக்கும் நோய் பக்கவாதம். ப இக்க வாதம். 7. இடமிருந்து வலம். ஆசிரியரை ஆங்கிலத்தில் டேஷ் என்று மாணவர்கள் அழைப்பர். மாணவர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே ஆசிரியர் சார்னு தான் அழைப்பாங்க. சா இர். 7. மேலிருந்து கீழ். இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் டேஷ். லால் பகதூர் சாஸ்திரி. சா இருக்கு is the ரி சாஸ்திரி. 9. இடமிருந்து வலம். பேருந்து என்பதை இப்படித்தான் பலரும் குறிப்பிடுகின்றனர். பேருந்து அப்படின்னா பஸ்ஸு. பா மட்டும்தான் போடணும், இஸ் இருக்குது பஸ். 12. இடமிருந்து வலம். சிவபெருமானின் கையில் உள்ள ஆயுதம் திரிசூலம். தீ இருக்கு ரீ இருக்கு தி ரி சூலையும் திரிசூலம். 10. மேலிருந்து கீழ். டேஷ் MBBS என்ற திரைப்பட தலைப்புக்கு சில மருத்துவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். வசூல் ராஜா MBBS. வசூல் வசூல் இல் ராஜா. 14. இடமிருந்து வலம். சந்திரமுகி திரைப்படத்தில் இடம்பெற்ற பிரபல தெலுங்கு பாடலின் தொடக்கச் சொல் ராரா. மறக்க முடியுமா அந்த பாட்டை? 18. இடமிருந்து வலம். செந்தூரப்பூவே பாடலுக்காக தேசிய விருது பெற்றவர் ஜானகி. ஜா இருக்கு, ந கி ஜானகி. 15. மேலிருந்து கீழ். டேஸ் குரோசவா ஒரு உலக புகழ் பெற்ற ஜப்பானிய இயக்குனர். அகிரா. அகிரா அகிரா. 19. இடமிருந்து வலம். சுவிட்சர்லாந்தில் பாயும் நதி ரயில் நதி. ரயில் ரயில். 17. மேலிருந்து கீழ். சுஜாதா எழுதிய ஒரு பிரபல புதினம் டேஸ் எல்லாம் செண்பகப்பூ. கரையெல்லாம் செண்பகப்பூ. காதான் போடணும், ரை இருக்கு கரை. 13. மேலிருந்து கீழ். நடிகை என்பதன் ஆண்பால். நடிகைக்கு ஆண்பால் நடிகன். ந டி கையின் நடிகன். 8. இடமிருந்து வலம். புடவை. புடவைன்னா என்னது? சேலை. சேலை சேலை. 8. மேலிருந்து கீழ். வட மாநில வணிகர்களை தமிழ் மக்கள் இப்படி குறிப்பிடுவதுண்டு. வட மாநில சேட்டு. சே it to. 11. மேலிருந்து கீழ். திருமணம் நடக்கும் இடத்தை இப்படி குறிப்பிடுவது வழக்கம். சத்திரம். ச இத் தீரயும் சத்திரம். 13. இடமிருந்து வலம். நள்ளிரவு நடுராத்திரி. நடு இருக்கு, இத்து ரி இருக்கு. அப்போ நடு ரா இத் தி ரி நடுராத்திரி. 16. இடமிருந்து வலம். க ர க இருக்கு. மிடுக்காக மிடுக்காக கம்பீரமாக. க இருக்கு, க இம் பீரமாக கம்பீரமாக. 13. மேலே சாரி 3. மேலிருந்து கீழ். பிரபல நடிகர் ராஜ்கபூரின் மகனான டேஸ் கபூரும் ஒரு நடிகர்தான். ரத்தீன் கபூர். ர தி இர் எல்லாம் இருக்குது, இது தான் போடணும். ரத்தீன் கபூர். இன்றைக்கு எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மிடுக்காக கம்பீரமாக எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் இதையும் எழுதி முடிச்சிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.